மறுவாழ்வு புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருந்த மாடி கட்டிடத்தின் உச்சியில் நின்றிருந்த கல்பனா அங்கிருந்து குதித்து தற்கொலை செய்வதற்கு தயாராகி கொண்டிருந்தாள் கட்டிடத்தின் நுனியில் நின்றபடி கீழே ஒருமுறை பார்த்து பயந்தவள் குதிக்க வேண்டும் தானா என்று ஒருமுறை முறை கொண்டாள் பின்னர் இருந்து விடுவதுதான் சரியானது என்ற எண்ணி தனது மனதை ஈர்க்கமாக்கி கொண்டு கண்களை இறுக மூடிக்கொண்டாள் அப்போது அவளின் கண்களுக்குள் அவளுக்கு பிடிக்காத சத்தியன் வந்து நின்றான் உன் மூஞ்சியை இனி பார்க்க கூடாது என்றுதான் சாக வந்தேன் ஆனா இங்கேயும் வந்து நிற்கிறாய் துரோகி போடா சனியினி தனது வயிற்றில் ஒரு குழந்தையை தந்துவிட்டு இப்போது அது தனது குழந்தை இல்லை என்று நழுவிவிட்டு சென்று விட்ட சத்தியனைத்தான் திட்டிக் கொண்டிருந்தாள் கல்பனா அப்படி திட்டியவரை கண்களை திறந்து பார்த்த கல்பனா தனது வயிற்றில் ஒருமுறை தடைவி பார்த்து கொண்டாள் என்னை மன்னிச்சிடு பேபி நீ என் வயிற்றில் வந்தது சட்டப்பூர்வமாக இல்லாமல் போனதால் உன்னை பெத்தெடுக்க என்னால் முடியலை நீ அப்பன் இல்லாத பிள்ளையாக பிறக்கணுமா உன் அப்பன் தப்பி ஓடிட்டான் அவன் உன்னை தன் பிள்ளை இல்லை என்று சொல்லிட்டான் இதுக்கு பிறகும் நீ பிறக்கணுமா உன்னை அழிக்கக்கூட என் மனசு இடம் தரல உன்னை பெத்து எடுக்கவும் என் கௌரவம் இடம் தரல அதுதான் நீயும் நானும் சேர்ந்தே சேத்திடலாம் என்றுதான் இங்கே வந்து நிற்கிறேன் என்னை மன்னிச்சிடு நான் கோழைதான் தனது செயலை நியாயப்படுத்த முடியாமல் தனது வயிற்றில் வளரும் கருவோடு பேசிக்கொண்டிருந்தாள் கொண்டிருந்தாள் கல்பனா போதும் இதற்கு மேல் பேசி கொண்டிருந்தால் மனம் மாறிவிடும் என எண்ணிக்கொண்டே கல்பனா குதிப்பதற்கு தயாரானாள் மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டவள் கொண்டவள் குதிக்க நினைத்த ஏ நில்லு புள்ள யார் நீ என்றவாறு அங்கு வந்தார் அந்த கட்டிடத்தின் இரவு காவலாளி சிவசாமி மாலை முடிந்து இரவு பொழுது தொடங்கியிருந்த அந்த நேரத்தில் கடமைக்காக வந்திருந்த சிவகசாமி வழக்கம்போல் மேற்தளத்திலிருந்து கீழ்த்தலம் வரை யாராவது அங்கு இருக்கிறார்களா என்று உறுதிப்படுத்துவதற்காக மேற்தளத்துக்கு வந்து மின் ஒளியை பாய்ச்சிய போதே ஒரு பெண் குதிப்பதற்கு தயாராக நிற்பதை பார்த்தார் கண்களை மூடி கடைசி எண்ணிக் எண்ணிக்கொண்டிருந்த கல்பனா திடீரென கேட்ட குரலால் பயந்து போய் திரும்பினாள் அங்கே தன் மீது ஒருவர் மின் வெளிச்சத்தை பாய்ச்சிக் கொண்டிருப்பதை அறிந்து தன்னை அவர் தடுத்து நிறுத்தப் போகிறார் என்பதை உணர்ந்து கொண்டாள் கிட்ட வராதங்க வந்தா நான் குதிச்சிடுவேன் என்று அவரை மிரட்டினாள் இல்லை நான் உன் அப்பாவா சொல்றேன் குதிச்சிடாத கொஞ்சம் பொறு உனக்கு என்ன பிரச்சனை அதை என்கிட்ட சொல்லு நான் தீர்த்து வைக்கிறேன் அவசரப்படாத என்றார் வேண்டாம் வேண்டாம் நீங்க போயிடுங்க நீங்க இங்கே இருந்தா நீங்களும் மாட்டிப்பீங்க வேகமாக கீழே போயிடுங்க ஐயா இனி நீ செத்தாலும் டியூட்டியில் நான் இருந்த காரணத்தால என்னையும் சந்தேகப்படுவாங்க என்னையும் போலீஸ் கோர்ட் என்று இழுத்து என் வேலையை பிடுங்குவாங்கம்மா என் வேலையை நம்பிதான் என் குடும்பமே இருக்கு அதுலயும் மண்ணல்லி போட்டுடாத பிள்ளை இங்க வந்துடு என்றார் சிவசாமி தான் சாவதால் இன்னொரு குடும்பம் பாதிக்கப்பட போவதை உணர்ந்த கல்பனா அங்கிருந்து நகர்ந்து அவரை நோக்கி வந்தாள் பின்னர் அவளிடம் காரணங்களை கேட்டு அறிந்து கொண்ட சிவசாமி தற்கொலை தவறு என்று எடுத்துரைத்து அவளை வீட்டுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொண்டார் ஆனால் அவள் அதை மறுத்து கொண்டே இருந்ததால் மறுபடியும் அவளுக்கு புத்தி சொல்லி அவளை தன்னுடன் வருமாறு அழைத்தார் இப்போது சற்று சிந்தனையில் இறங்கியிருந்த கல்பனா அவருடன் வருவதற்கு சம்மதித்தாள் பின்னர் அவளை கீழே அழைத்து கொண்டு வந்த சிவசாமி தனது மிதுவண்டியில் ஏற்றிக்கொண்டு அவளின் வீட்டை நோக்கி புறப்பட்டார் மிக விரைவாக அவளின் வீட்டை சென்றடைந்த சிவசாமி அங்கே வாசலில் பதட்டமுடன் நின்று கொண்டிருந்த கல்பனாவின் தாயாரை பார்த்தார் கல்பனாவை பார்த்ததும் அவளின் தாயார் மஞ்சரி அவளிடம் வந்து என்னமா எங்க போனேன் என்று அவளை கேட்டபோது உள்ளே சென்று பேசலாமா என கேட்டவாறு வீட்டுக்கு சென்றார் சிவசாமி எல்லாரும் உள்ளே வந்துவிடவே சிவசாமி பேசத் தொடங்கினார் அவர் பேச பேச கேட்டுக்கொண்டிருந்த கல்பனாவின் தாயார் அதிர்ச்சியில் உறைந்து போனாள் தனது மகள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்பதை அறிந்தபோது அவளை கோபத்துடன் பார்த்த மஞ்சரி அவளை அடிப்பதற்காக வந்தாள் அப்போது சிவசாமி அவளை அடிக்க வேண்டாம் என்றவரை குறுக்கே பாய்ந்து தடுத்தார் நீங்கள் இப்படி நடந்து கொள்வீங்க என்றுதான் தான் அவள் சாக போனவள் அதனால அவளை பயமுடுத்தாதீங்க கொஞ்சம் நிதானமா யோசிங்கோ அவர் அவ்வாறு கூறியபோது போது அமைதியானாள் மஞ்சரி தகப்பன் இல்லாத பிள்ளை என்று கஷ்டப்பட்டு வளர்த்ததால் இப்படி செய்து விட்டாரே இப்ப நான் என்ன செய்வேன் கடவுளே மான மரியாதையெல்லாம் போக போகுதே அவள் புலம்பத் தொடங்கிய போது ஆறுதலுக்குரிய சிவசாமி நாளை அவளின் கற்பத்துக்கு காரணமான சத்தியனை வீட்டுக்கு சென்று பேசலாம் என்று ஆலோசனை கூறிக்கொண்டார் பின்னர் அங்கிருந்து சிவசாமி புறப்பட்டு சென்றுவிட சற்று நேரம் வரை தனக்குத்தானே புலம்பிக் கொண்டிருந்தாள் மஞ்சரி மறுநாள் காலை வேலை முடிந்துவிட்டு விட்டு வீட்டுக்கு சென்ற சிவசாமி தனது மனைவியை அழைத்துக்கொண்டு கொண்டு மஞ்சரியின் வீட்டிற்கு வந்திருந்தார் அதற்குள் தயாராகி நின்றிருந்த மஞ்சரியும் அவர்களுடன் புறப்பட்டு சத்தியனை வீட்டை சென்றடைந்தார்கள் அப்போது எங்கோ வெளியே செல்வதற்கு தயாராகி கொண்டிருந்த சத்தியன் கல்பனாவின் தாயாரை கண்டவுடன் அங்கிருந்து வெளியேறுவதற்கு முயற்சித்தான் அப்போது அவன் வெளியேறி விடாமல் தடுத்து நிறுத்திய மஞ்சரியை அவனிடம் கெஞ்ச தொடங்கினாள் அதற்குள் சத்தியனின் குடும்பத்தினரும் அங்கு வந்துவிட்டதால் அவனை விட்டுவிட்டு அவனின் தாயாரிடம் ஓடி சென்று முறையிடத் தொடங்கினாள் மஞ்சரி திடீரென வீட்டுக்கு வந்து பிரச்சனை செய்யும் மஞ்சரியை அதிர்ச்சியுடன் பார்த்த சத்தியனின் தாயார் மஞ்சரி கூறியவற்றை கேட்டவுடன் ருத்ர தாண்டவம் ஆடிவிட்டாள் கல்பனாவுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சத்தியன் சொல்லிவிட்டதால் அவனின் தாயார் எரிமலையாக விழித்திருந்தாள் தனது மகளின் பிழையை மறைத்து கல்பனாவை நடத்த கெட்டவளாக சித்தரித்து அவள் கூறிய போது மனமுடைந்து போனாள் மஞ்சரி இனி இங்கே எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்ட மஞ்சரி கண்ணீர் மல்க மறுபடியும் கெஞ்சி பார்த்தாள் அப்போதும் எதுவும் நடைபெறாததால் சிவசாமி குடும்பத்தினரையும் அழைத்துக்கொண்டு கொண்டு வீடு திரும்பினாள் மஞ்சரி காவல் நிலையத்தில் முறையிட்டு பெரிய பிரச்சனை ஆக்குவதை விரும்பாததால் அங்கும் செல்லாமல் வீட்டுக்கு புறப்பட்டார்கள் வரும் வழியிலேயே சிவசாமி குடும்பத்தினருக்கு நன்றி சொல்லிக்கொண்டு மஞ்சரி அவர்களின் அவர்களை வீட்டுக்கு செல்லுமாறு கூறிவிட்டு தன்னுடைய வீட்டை அடைந்தாள் அதே நேரம் சிவசாமி குடும்பத்தினர் தங்கள் வீட்டை அடைந்து ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த நேரத்தில் தான் அவர்களின் மூத்த மகன் சுரேஷ் வந்து சேர்ந்தான் தாயும் தந்தையும் சிந்தனையில் இருப்பதை பார்த்தவன் அதற்கான காரணத்தை வினாவினான் அப்போது அவன் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டார்கள் அவர்கள் அதனை கேட்ட சுரேன் எதுவும் சொல்லாமல் தனது அறைக்கு சென்று விட்டான் சற்று நேரத்தை பின்னர் வெளியில் வந்தவன் அவளை கட்டிக்கொள்ள எனக்கு சம்மதம் உங்களுக்கு சம்மதமா என கேட்டான் தனது மகன் இப்படி ஒரு முடிவை எடுப்பான் என எதிர்பார்த்திருக்காத சுரேனின் பெற்றோர் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தார்கள் பின்னர் மூவருமாக அமர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டார்கள் இறுதியாக எல்லாரும் சம்மதித்துவிட அன்று மாலை முறைப்படி கல்பனாவை பின்கேட்டு கேட்டு அவளை வீட்டுக்கு சென்றார்கள் சிவசாமி குடும்பத்தினர் தகவல் எதுவும் சொல்லாமல் பெண் பெயர்க்கும் படலமாக வந்திருந்த சிவசாமி குடும்பத்தினரை ஆச்சரியமாக பார்த்தாள் மஞ்சரி அவளுக்கு நிலைமையை விளக்கிய சுரேனின் தாயார் தனது மகன் கல்பனாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்து இருப்பதாக கூறினாள் வேற்றையெல்லாம் அறையில் இருந்து கேட்டுக் குறைந்த கல்பனா அதிர்ச்சியில் ஆழ்ந்தாள் இன்னொருவன் பிள்ளையே தனது பிள்ளை என்று உரிமை கொண்டாட எந்த ஆணும் நினைக்கவே மறுக்கும் சூழலில் நல்ல மனதுடைய அந்த சுரேனை பார்க்க வேண்டும் என்று ஆவல் கொண்டவள் வெளியில் வந்தாள் அங்கே தாய் தந்தையருடன் அமர்ந்திருந்த சுரேனை பார்த்தவர் நேரடியாக அவனின் அருகில் சென்று நின்றாள் உண்மையிலேயே உங்களுக்கு சம்மதமா ஏன் இந்த முடிவு எடுத்தீங்க என்று கேட்டாள் அப்போது சூரேன் இது தியாகம் என்று சொல்ல முடியாது கல்பனா நான் அப்படி நினைக்கவும் இல்லை யார் என்றே தெரியாத உன்னை என் பெற்றோர் காப்பாற்றி வாழ்வு கொடுத்திருக்கிற இந்த நேரத்தில் நீ மறுபடியும் உடைந்து போய் தற்கொலை செய்யக்கூடாது அவ்வாறு செய்தால் என் அப்பா உன்னை காப்பாற்றினதற்கே அர்த்தமில்லாமல் போய்விடும் எங்கள் அப்பாவின் நல்ல செயல் முழுமை பெற வேண்டும் நீயும் வாழ வேண்டும் நானும் எப்படியோ ஒரு பெண்ணை திருமணம் செய்து தான் போறேன் அதை நீயாக இருந்துவிட்டு விட்டு போகட்டுமே அதனால்தான் இந்த முடிவு எடுத்தேன் எனக்கு உன்னை திருமணம் செய்வதில் பரிபூரண சம்மதம் உனக்கு சம்மதமா என்று கேட்டான் இப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் நல்ல மனிதன் யாருக்கு கிடைக்கும் அதனை தவிர அவனை விட்டுவிடவும் கல்பனாவுக்கு தயாராக இல்லை அதனால் உடனடியாக தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்துக் கொண்டாள் அவள் அடுத்து என்ன முறைப்படி ஒரு நல்ல நாளில் எளிமையான முறையில் கல்பனா மற்றும் துறையின் திருமணம் இனிதாக நடைபெற்றது நன்றி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்